ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் வரவர்முனையே நமஹ. கோதாஸ்துதியின் 24வது ஸ்லோகம். ஆர்த்ரா பராணிதி ஜனேப்யபிரக்ஷணார்த்தம் ரங்கேஸ்வரஸ்ய ரமயா விநிவேத்யமானே பார்ஷ்வே பரத்ர பவதி யதி தத்ர நாசீத் பிராயேண தேவி வதனம் பரிவர்த்திதம் ஸ்யாத். இப்போ இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம் பார்க்கலாமா? சேத்தனர்கள் குற்றம் செய்வது இயற்கை. அவர்கள் குற்றங்களை செய்துவிட்டு அந்த குற்றங்களை பொறுத்து காப்பாற்ற வேண்டும் என்று உனது கணவனான ரங்கநாதனை சரணமடைகின்றனர். பக்கத்தில் உள்ள பெரிய பிராட்டி குற்றம் செய்யாதவர்கள் யார், அவர்களை காப்பாற்று என்று அருளுகிறார். எம்பெருமான் செய்த குற்றங்களுக்கு தண்டனை அளிக்க வேண்டும் என்று மறுபக்கம் உள்ள கோதா பிராட்டியான உன்னை பார்க்கிறான். நீயும் அப்படியே குற்றங்களை போக்கி ரட்சிக்க வேணும் என்கிறாய். நீ அப்படி சொன்னதால் திருமுகத்தை திருப்பி ஆசிரிதர்களை குளிர கட்டாட்சித்து பாபத்தை போக்கி ரட்சிக்கிறான். அப்படி நீ சொல்லா திருப்பாயாகில் எம்பெருமான் திருமுகம் திரும்பாது. உன்னிடம் அவ்வளவு பிரீத்தி வைத்திருப்பது புலனாகிறது. எவ்வளவு ஆச்சரியமான அர்த்தம் இல்லையா? ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் வரவர்முனையே நமஹ.